ஒன்றுமே காணும். அந்த ரசிகர்களுக்கு ஒன்று தெரியணும், விஜயகாந்துங்கிற ஒரு சாதாரண நடிகரை பெரிய நடிகராக மாற்றின நட்சத்திர அந்தஸ்து கொண்டு வந்தது எஸ்.ஏ. சந்திரசேகர். விஜயனுடைய அப்பா, அவருடைய படம் சட்டம் ஒரு இருட்டறை தான் விஜயகாந்த் வந்து ஒரு நட்சத்திர அந்தஸ்து ஸ்டார் வேல்யூ கொண்டு வந்தது அவர் தான். அதுக்கு நன்றி கடனாக தான் விஜயை வந்து அவர் தன்னுடைய படத்தில் அறிமுகப்படுத்தினார். அதில் விஜய் வந்து நன்றி கடன் காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஆக விஜயகாந்தனுடைய பேரை கெடுத்திருக்காங்க. இதில் விஜய்க்கு எந்த கவலமும் இல்லை. எம்ஜிஆருடைய மரணம் காலையில் 6 மணிக்கு தான் மக்களுக்கு அறிவிக்க போகிறாங்க. அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கலைஞர் வந்து ஏதோ ஒரு ஊர்ல இருந்து சென்ட்ரல் ஸ்டேஷன்ல வந்து இறங்குறாரு 5:30 மணிக்கு ஸ்டேஷனில். அது சென்ட்ரல் ஸ்டேஷன் வந்து நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போயிட்டார். மக்களுக்கு அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர் அங்கே போய் மலர் வளையெல்லாம் வச்சுட்டு திருப்பி போயிட்டார். ஏன்னா அதுக்கப்புறம் வந்தால் கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் எதாவது பண்ணுவாங்க, கலவரம் நடக்கும், எல்லாம் பண்ணலாம். அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு தான் அவர் கரெக்டாக போயிட்டார். அது மாதிரி தான் வடிவேலு வந்திருந்தாக்கா அதே தான் இருக்கும். அவரை போட்டு வச்சிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க, என்ன பண்ணியிருப்பாங்க, சட்டம் ஒழுங்கு நடவடிக்கை கூட வந்திருக்கலாம்.
இணைந்திருப்பவர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம்.
நம்ம ஏற்கனவே விஜயகாந்தை ஒட்டி அவருடைய இழப்பு, அவருடைய அரசியல் வாழ்க்கை, சினிமா வாழ்க்கை குறித்து பேசியிருந்தோம். அவருடைய இந்த இறுதி ஊர்வலத்துல, அவருடைய அந்த இறுதி கட்டத்துல பல தலைவர்கள், பல நடிகர்கள் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. அதில் மிக முக்கியமா பேசப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா, வடிவேலு வருவாரா அப்படின்ற ஒரு கொஷின் இருந்தது. ஏன்னா வடிவேலுக்கும் அவருக்கும் நடந்த ஒரு கிளாஷ். அதே நேரத்துல விஜய் அவர்களுக்கும் விஜயகாந்த் அவர்களுக்கும் ஏதோ ஒரு சில மனஸ்தாபம் இருக்கு. விஜயகாந்த் வந்து நிறைய விஜய்க்கு நல்லது செஞ்சிருக்காரு, ஆனா விஜய் அதுக்கு ஒரு ரீப்ளே பண்ணல, அதுக்கு ஒரு ரெஸ்பான்ஸோ அல்லது அதுக்கு திரும்பவும் ஒரு நன்றி கடனோ எதுவும் செலுத்தலை, வந்து பார்க்கல அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தது. ஆனால் வந்து பார்க்கும்போது ரொம்ப கண் கலங்கி அழுதாரு. அது எல்லாருமே இன்னைக்கு ரசிகர்கள் எல்லோருமே வந்து அதை பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஆனாலும் அங்க ஒரு ரசிகர், யாரோ ஒரு ரசிகர் விஜய் மீது செருப்பு எடுத்து வீசியிருக்காரு. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது விஜயகாந்துக்கு பிடிக்காத ஆளாக இருப்பார்.
விஜயகாந்துக்கு பிடிக்காது.
ஆமாம், அவர் பேரை கெடுக்கணுங்கிறதுக்காக அதை பண்ணியிருப்பார். அந்த செருப்பு வீசுனா அதுக்கு தான் பண்ணியிருப்பார்.
ம்.
விஜயகாந்துடைய பேரை கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த செருப்பு வீசியிருப்பார்.
ம்.
அந்த ஆளை விஜயகாந்த் ரசிகர்கள் தான் பார்த்து கண்டுபிடிச்சி இது பண்ணணும்.
ம்.
இந்த மாதிரி இடத்துல வந்து அந்த மாதிரி அசிங்கமாக நடந்துக்கிற ஒரு பேர் வழி வந்து விஜயகாந்த் பேரை என்ன சொல்லுவாங்க, விஜயகாந்த் ரசிகர்கள் இப்போ என்ன ஆச்சு, விஜயகாந்த் ரசிகர்கள் இந்த இவ்வளோ அசிங்கமாக நடந்துக்கிட்டாங்கிற மாதிரி தானே பேர் வந்துருக்கு.
ம்.
அதுக்கு ஆக விஜயகாந்தனுடைய பேரை கெடுத்திருக்காங்க அந்த ஆள்.
ம்.
ஸோ அதனால் அவங்க அவங்க கண்டிக்கணும், அவ்வளோதான். இதில் விஜய்க்கு எந்த கவலமும் இல்லை.
ம்.
அதனால தான் வடிவேலு வரல. வடிவேலு வந்திருந்தாலும் அதே தான் நான் சேனலில் இதை தான் சொன்னேன். இப்போ எம்ஜிஆர் இறந்தபோது எம்ஜிஆருடைய மரணம் வந்து 6 மணிக்கு தான், மறுநாள் காலையில் 6 மணிக்கு தான் அந்த தகவல் வந்தது.
ம்.
அவர் முந்தின நாளே இறந்து போயிட்டார். அதெல்லாம் வேறு விஷயம், அந்த பாயிண்ட் வேணாம். காலையில் 6 மணிக்கு தான் மக்களுக்கு அறிவிக்க போகிறாங்க. அறிவிக்கிறதுக்கு முன்னாடி கலைஞர் வந்து ஏதோ ஒரு ஊர்லேருந்து சென்ட்ரல் ஸ்டேஷனில் வந்து இறங்குறாரு 5:30 மணிக்கு ஸ்டேஷனில். எம்ஜிஆர் இறந்துட்டாருங்கிற தகவல் அவருக்கு தான் முதல்ல சொல்கிறாங்க.
ம்.
அவர் சென்ட்ரல் ஸ்டேஷன்லேருந்து நேராக ராமாவரம் தோட்டத்துக்கு போயிட்டார். அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அவர் அங்கே போய் மலர் வளையெல்லாம் வச்சுட்டு திரும்பி போயிட்டார். ஏன்னா அதுக்கப்புறம் வந்தால் கூட்டத்தில் யாரோ ஒருத்தர் எதாவது பண்ணுவாங்க, கலவரம் நடக்கும், எல்லாம் பண்ணலாம்.
விடமா. ம்.
அதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு தான் அவர் கரெக்டாக போயிட்டார். அது மாதிரி தான் வடிவேலு வந்திருந்தாக்கா அதே தான் இருக்கும். அவரை போட்டு வச்சிருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க, என்ன பண்ணியிருப்பாங்க, சட்டம் ஒழுங்கு நடவடிக்கை கூட வந்திருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு அவங்க இருந்திருப்பாங்களாங்கிறது வேறு விஷயம்.
ம்.
இருந்தாலும் அதெல்லாம் எதிர்பார்க்கணும் இல்லை. ஏன்னா விஜயகாந்தை கடுமையாக விமர்சித்தவர் வந்து வடிவேல் கடுமையான முறையில் விமர்சித்தார்.
ஆமா.
எதனால் விமர்சித்தார், என்ன தகராறுங்கிறதால நமக்கு தெரியாது.
ம்.
விஜய் விஷயத்தில் விஜய் வந்து நன்றி கடன் செலுத்தி இருக்கணும் அப்படின்னு இவங்க கேட்கும்போது அந்த ரசிகர்களுக்கு ஒன்று தெரியணும்.
ம்.
விஜயகாந்துங்கிற ஒரு சாதாரண நடிகரை பெரிய நடிகராக மாற்றினது, நட்சத்திர அந்தஸ்து கொண்டு வந்தது எஸ் ஏ சந்திரசேகர், விஜயனுடைய அப்பா.
ம். ஓ! ஓகே.
அவருடைய படம் சட்டம் ஒரு இருட்டறை தான் விஜயகாந்த் வந்து ஒரு நட்சத்திர அந்தஸ்து ஸ்டார் வேல்யூ கொண்டு வந்தது அவர் தான்.
ம்.
அதுக்கு நன்றி கடனாக தான் விஜயை வந்து அவர் தன்னுடைய படத்தில் அறிமுகப்படுத்தினார். அதில் விஜய் வந்து நன்றி கடன் காட்ட வேண்டிய அவசியம்
என்ன இருக்குது? இல்ல, விஜயகாந்த் அவர்களுடைய மகனுக்கு ஒரு படம் பண்ணும்போது அதுக்கு வந்து நீங்க ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணதா கேட்கப்பட்டதா ஒரு தகவல் சொல்றாங்க. அதற்கு விஜய் அவர்கள் மறுத்திருக்கிறதா தகவல். அதனாலதான் இந்த கோபம்.
இருக்கலாம்.
ம்.
அவருடைய யார் நடிச்சிருந்தா அவர் பார்த்துருப்பார், ஒரு சில இதெல்லாம் யோசிச்சிருப்பார்.
ம்.
அவர் அன்னைக்கு இருக்கிற ஒரு சூழ்நிலையில் செய்யணுங்கிற கட்டாயம் ஒன்று இல்லைங்க.
ம்.
தன்னுடைய அப்பா வந்து இவரை தூக்கி விட்டார், இவரை அவரை தூக்கி விட்டார், அது முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான். ம்.
அவங்களுடைய இது முடிஞ்சு போச்சு.
நன்றிக்கு நன்றி முடிஞ்சு போச்சு.
அதுக்கப்புறம் வந்து ஊமாங்கன்னு தூக்கி விடுறதுக்கு நீ சரி அப்படிதான் அப்படி நடிச்சிருந்தா மாத்திரம் என்ன, அந்த கேள்வியெல்லாம் வேண்டாம். கேட்டதுக்கு அவர் முடியாதுங்கிறதுக்கு ஆயிரக்கணக்கான காரணங்கள் இருந்திருக்கலாம்.
ம்.
என்னாச்சு, அந்த பையனை போட்டு படத்தை எடுத்தார். விஜயகாந்தே அப்போ வந்து செல்வாக்குள்ள நடிகராக தானே இருந்தார்.
ம்.
தான் நடிக்கிற படத்துலேயே தானே ஒரு கெஸ்ட் ரோலில் நடிச்சிருக்கலாம்ல, ஏன் நடிக்கலை? நடித்து காப்பாற்றிருக்கலாமே.
ஓகே.
அதை விட்டுட்டு என்னத்துக்கு விஜய்கிட்ட போகிறாரு?
ம்.
கேட்டதில் தப்பு இல்லை, ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், இது பண்ணியிருக்கலாம்.
ம். ம்.
எங்கள் அப்பா செஞ்சதுக்காக நீ செய்யுன்னு வந்து கேட்கறதுல நியாயமே இல்லை. அது உதவி இல்லை, நீ கடன் கழிச்சிருக்க.
ம். ம். ம்.
சமீபத்துல கூட விஜயகாந்த் அவர்களுடைய மனைவி பிரேமலதா அவர்கள் கூட பேசும்பொழுது விஜய் அவர்கள் வந்து பார்க்கல அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு அப்படின்ற மாதிரி இப்ப இருந்திருந்தாங்க. அப்போ வந்து சமூக வலைதளங்களில் பேசப்பட்டது, விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்துக்கு ஒரு விசுவாசம் செலுத்தல, ஒரு நன்றி விசுவாசம் காட்டியிருக்கணும்ல, ஒரு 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 முன்னணி நடிகர் அன்னைக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணாரு, அவர் உடல் தோய்வு ஏற்பட்ட பிறகு வந்து ஒரு முறை கூட பார்க்கல அப்படின்றத ரசிகர் மென்டாலிட்டியில அப்படித்தானே பார்ப்பாங்க.
சரி, அவருடைய இறப்புக்கு திரையுலகத்திலிருந்து எத்தனை பேர் வந்து பார்த்து போயிட்டாங்க?
ம். ம்.
நிறைய பேர் வந்தாங்க.
நிறைய பேர் வந்தாங்க.
ம்.
நடிகைகள் யார் வந்தாங்க? எத்தனை நடிகைகள் வந்தாங்க?
ஆமா.
100 படம் நடிச்சிருக்காருல்ல, எவ்வளோ நடிகைகள் நடிச்சிருந்தாங்க? எத்தனை நடிகைகள் வந்தாங்க? ஏறத்தாழ இல்லைன்னு சொல்லலாம். சுகன்யா வந்ததாகவும் சொல்கிறாங்க, ராதிகா குஷ்பு வந்ததாக சொல்கிறாங்க, ராதி கூட கூட நடிகை வந்தாங்க. அவங்களெல்லாம் என்ன நெருப்பு வச்சு கொளுத்திட்டு போகிறீங்களா? என்ன பண்ண போகிறீங்க? துரோகின்னு போகிறீங்களா?
ஓ.
அடுத்த கேள்வி, தேர்தலில் நின்னார், மக்கள் நல கூட்டணி வச்சார், தோக்கடிச்சிங்கல்ல, அப்போ இந்த ரசிகர்கள்லாம் எங்கே போனாங்க?
ம். ம்.
15 லட்சம் பேர் கூட்டதாக சொல்கிறீங்களே, அதில் பாதி பேர் ஓட்டு போட்டிருந்தா கூட ஜெயிச்சிருக்காங்களா?
ம்.
ஒன்றும் காணும்.
ம்.
15 இறந்ததை பார்க்கறதுக்கு 15 லட்சம் பேர் வந்தால் அந்த அம்மா சொல்லுது. ஏன் அந்த மக்கள் நல கூட்டணிக்கு அந்த ஓட்டு வரல?
ம்.
இதெல்லாம் வந்து ஒரு இறப்பில் நம்ம வந்து என்ன பொறுத்தவரையிலும் விஜயகாந்தோட மற்ற இதெல்லாம் வந்து வேறு.
ம்.
நான் அவர் வந்து நடிகனாவே ரசித்ததில்லை, அவர் படங்களை நான் பெருசாக பார்த்ததில்லை, அவர் அரசியலையும் நான் பெருசாக ரசிக்கலை. அவர் இன்னும் சொல்லப்போனால், நான் வந்து ஒரு டிவியில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தபோது அவர் கட்சியை ஆரம்பித்தார். அவர் கட்சியை ஆரம்பித்த போது அதுக்கு நான் கடுமையான விமர்சனத்தை வச்சது நான் தான் வச்சேன். என்னை பற்றி கண்ணாபின்னான்னு பேசுனாங்க. எனக்கு அடையாளம் கொடுத்தது அந்த அந்த எதிர்ப்பில் தான் எனக்கு அடையாளமே வந்தது. இதை இந்த ஆங்கிளில் பார்க்குறாரு கட்சி அப்படிங்கிறத பார்க்குறாரு. அந்த